அனைவருக்கும் வணக்கம். நான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய நன்றியை உங்ககிட்ட தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாளுக்கு நாள் எனக்கு வந்து ஆதரவு வந்து உங்ககிட்டேருந்து நிறையவே கிடைக்கிது. அன்பும் ஆதரவும் நிறைய கிடைக்கிறதால நான் ஏதோ வீடியோவில் ஏதோ ஒரு நல்ல கண்டென்ட் போடுறேன்றது எனக்கு திருப்தி வருது. நான் மேலும் இன்னொரு நல்ல நல்ல கண்டென்ட் போடுறதுக்கான அது ஒரு நான் தூண்டுதலாக நான் எடுத்துக்கிறேன். அது எல்லாருக்குமே நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோ என்ன, எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ரெண்டு விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து மேய்ச்சல் முறையாக இல்லை கட்டி போட்டு வளர்க்குற முறையாக எது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வளர்ப்பில் எப்படி லாபம் சம்பாதிக்கலாம், எப்படி நஷ்டமாகும், இதை பற்றி நான் கடைசியாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் லைக்கையும் உங்கள் சப்ஸ்கிரைபையும் எப்பயும் போல் உங்கள் ஆதரவை கொடுத்தீங்கன்னா இன்னமும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பக்கம் அனைவருக்கும் நன்றி. வாங்க ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வந்து மேய்ச்சல் முறையாக இல்லை கட்டி போட்டு வளர்க்குற முறையாக சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் எது பெட்டர்னு உங்ககிட்ட நான் சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு மேய்ச்சல் முறை தான் நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த மெத்தடில் தான் நான் வளர்க்குறதால அது எனக்கு பெட்டராக தெரியுது. ஒரு சில வேளை நீங்கள் வந்து இப்போ வந்து கட்டி போட்டு வளர்க்குறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அது அவங்களுக்கு பெட்டராக தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க செய்கிற முறையில் வந்து அவங்கவுங்க பெட்டராக பண்ணுறதால அவங்களுக்கு அது சிறப்பாக தெரியும். அதனால் எந்த மேய்ச்சல் முறையாக இருந்தாலும் சரி, கட்டி போட்டு வளர்க்குற முறையாக இருந்தாலும் சரி, எந்த முறையாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ சிறப்பாகவும் எவ்வளோ உங்கள் முழு ஈடுபாடோடு கொடுத்து ஆடு வளர்க்குறீங்களோ அது வந்து உங்களுக்கு மென்மேலும் லாபகரமாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மேய்ச்சல் முறை தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்குது. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேய்ச்சல் முறை ஏன் சிறந்ததுன்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேய்ச்சல் முறைக்கு வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் காஸ்ட் வந்து கட்டி போட்டு வளர்க்குறது, பரண் மேலே வச்சு வளர்க்குறது, அதை காட்டிலும் இதில் வந்து காஸ்ட் ஆஃப் நம்ம செலவு பண்ணுறது வந்து ரொம்பவே கம்மி. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போயிட்டு மேய்ச்சலில் கட்டிடுவோம். நம்ம அதுக்கு தேவையான உரங்க இதுவோ தாவர வகைகளோ எதுவோ நம்ம போட்டு தோட்டத்தில் வளர்க்குறதும் இல்லை, அதுக்கான பராமரிப்பு செலவும் இல்லை, அதுக்கான எந்த செலவும் இல்லாமல் நம்ம பார்த்துப்போம். அது மேய்ச்சலில் விட்டுட்டோம்னா அது மேய்ச்சலில் அது மேய்ஞ்சிட்டு வர்றது தான். அதுக்கப்புறம் நம்ம தண்ணிக்கான செலவு, அந்த கஞ்சிக்கான செலவு மட்டும்தான் நமக்கு செலவு பண்ணுவோம். அது ஆடு தழைகள் வந்து நம்ம வெட்டிட்டு வந்துடுவோம். அது ஒரு சில நேரத்தில் தான், மழை காலத்தில் அந்த மாதிரி நேரத்தில் தான் நமக்கு தேவைப்படுமே தவிர, மேய்ச்சல் முறை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் காஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது நமக்கு செலவு வந்து மேய்ச்சல் முறை வந்து கம்மியாக இருக்கும் பொறுத்த வரைக்கும் நம்ம கட்டி போட்டு பரண் அமைத்து வளர்க்குறத பொறுத்தும். இன்னொன்று என்னென்னு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பரண் அமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கனாலே மினிமம் 2 லட்சத்துலேருந்து மேக்ஸிமம் 5 லட்சம் வரைக்கும் செலவாகும். நீங்கள் மினிமம் ஒரு 50 ஆடு வச்சுக்கிறீங்கன்னா, மினிமம் 50 ஆடு வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே உங்களுக்கு 2 லட்சம் செலவாகும். மேக்ஸிமம் ஒரு 100 ஆடு 200 ஆடு வச்சுக்கணும்னு நினச்சிங்கனாலே உங்களுக்கு 5 லட்சம் வரைக்கும் செலவாகும். இதனால என்னென்னா, நமக்கு ஒரு கூரை அமைச்சிட்டு நம்ம பரண் கீழே மேய்ச்சல் முறையில் ஆடு வளர்க்கணுன்னா அந்த 5 லட்சமோ 2 லட்சமோ இருந்தால் அந்த 5 லட்சத்துக்கு ஆடு வாங்கி விட்டாலே போதும் உங்களுக்கு. 5 லட்சத்துக்கு வாங்குகிற ஆடுகள், ஆட்டுக்குட்டிகள் அதை நம்ம விற்றாலே அது எங்கேயோ லாபம் வரும். அதை என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மேய்ச்சல் முறை தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு இது நான் மிகப்பெரிய ஒரு காரணமாக பயன்படுத்துகிறேன். ஏன்னா இப்போ ஒரு சிலரால் தான் செலவு பண்ண முடியும், ஒரு சிலரால் தான் இடமும் இருக்கும். அந்த இடத்துக்கு ஏற்ற மாரி பரண் போட்டு நம்ம அதை ஆடு அந்த லெவலுக்கு ஆடு வாங்கி விட்டு பராமரிக்கிறதுக்குள்ளே நமக்கு ஆடை வாங்கி விட்டுட்டு டேரெக்டாக மேய்ச்சல் முறைக்கு போயிட்டால் இன்னும் பெட்ரு. அது நமக்கு செலவு இருக்காது, கம்மியாக இருக்கும். அதேமாதிரி மேய்ச்சல் முறையில் பார்த்திங்கன்னா, மேய்ச்சல் முறைக்கு நீங்கள் மழை காலம் வந்துச்சுனாலும் அதுக்கேற்ற தயார் நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேய்ச்சல் முறையில் லாபம் வந்து ரொம்ப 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 அதிகம். அதனால் நான் ப்ரிஃபர் பண்ணுறது, நான் உங்ககிட்ட சஜஸ்ட் பண்ணுறது மேய்ச்சல் முறை தான். ஏன்னா மேய்ச்சல் முறைக்கு ஒரு கொட்டகை இருந்தால் போதும், ஒரு குட்டி கூடுன்னு சொல்லுவாங்க, குட்டி கூடு இருந்தால் போதும், நம்ம கவுத்து வச்சுக்கலாம். மற்றபடி நமக்கு ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேய்ச்சல் முறையில் அது இஷ்டப்பட்ட புல், இஷ்டப்பட்ட தாவர வகைகளை சாப்பிட்றதால அது எல்லா ஃபுட்டுக்குமே அது வந்து அடாப்ட் ஆகிடும். அந்த கண்டிஷன் எல்லாமே அடாப்ட் ஆகிறதால என்ன ஆகும்னா, கண்டிப்பாக அது நம்ம என்ன தழை போட்டாலும் சாப்பிட்ற மாரி இருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு எல்லா தாவர வகைகளுமே அதுக்கான சத்துக்கள் அது கிடைச்சிரும் கண்டிப்பாக. இதுவே நம்ம கட்டி போட்டு வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில ஃபுட்டு தான் நம்ம ரெகுலராகவே ஃபாலோ பண்ணுவோம். நேப்பியராக இருக்கட்டும், நேப்பியர்னா நேப்பியர், மல்பெரினா மல்பெரி, சவுண்டல்னா சவுடல். இதை தவிர நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுக்கான இது ஃபுட்டு வந்து அது கிடைக்காது. இதுவே நம்ம மேய்ச்சல் முறைனா மேய்ச்சலுக்கு போகிற ஆடுகள் வந்து அதுக்கான இஷ்டப்பட்ட தாவர வகைகள், புல் வகைகள், செடி வகைகள், கொடி வகைகள், வேலியில் உள்ள கொடி வகைகள், இதை எல்லாமே சாப்பிட்றதால அதுக்கு எல்லா விதமான டேஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லா விதமான ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லா விதமான ப்ரோட்டீன், கால்சியம், விட்டமின் எதுவாக இருந்தாலும் அதுக்கு உடம்புக்கு போகும். அது இன்னமுமே அதுக்கு பெனிஃபிட் தான் ஆகுமே தவிர மேய்ச்சல் முறையில் அதுக்கான மிகப்பெரிய ஒரு பாயிண்ட்டாக நான் இதை சொல்கிறேன். கட்டி போட்டு வளர்க்குறதுல நம்ம குறிப்பிட்ட ஃபுட்டு தான் நம்ம கொடுப்போம். அது வந்து உள்ளார இருக்கும், வெளியே போகும், சோம்பேறித்தனமாக இருக்கும். அதே போல் நீங்கள் மேய்ச்சல் முறைக்கு ஓட்டிகிட்டு போகிறதுல நல்லாவே ஆக்டிவாக இருக்கும், நல்லாவே கறி வைக்கும், எல்லாமே பண்ணும். அதே போல் மேய்ச்சல் முறை சிறந்ததுன்னு நான் சொல்ல வரல. பரண் அமைக்கிறதோட நம்ம இது வந்து லாபகரமான ஒரு விஷயம். பரண் அமைக்கிறத காட்டிலும் இது நம்ம பரனுக்கு செலவு பண்ணுற காசுக்கு ஒரு 4 ஆடு வாங்கி விட்டாலும் உங்களுக்கு லாபம் தான். என்ன நீங்கள் இதில் கொஞ்சம் இன்னும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு, கீழே இருக்கிறதால கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு கரெக்டாக இருந்தாலே போதும், நல்லா வளரும். நான் லைவாக இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொன்னதால் எனக்கு இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குது. இது வரைக்கும் லாபம் தான் இருக்குது. மேய்ச்சல் முறையில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய 2 விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அது என்னென்ன தாவர வகைகளில் சாப்பிடுது, என்னென்ன பொருட்களை சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு ஒரு பார்வை இட்டுறணும். அப்போ தான் அதுக்கான அது விஷம் தின்ற செடிகளோ கொடிகளோ எதுவும் சாப்பிடாம பார்த்துக்கிட்டா தான் அதோட லைஃப் நல்லாயிருக்கும். அதனால் அதையும் நீங்கள் கவனிச்சிக்க வேண்டும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் மருத்துவ உதவி. அதுக்கான மருத்துவ உதவி வந்து மேய்ச்சல் முறையில் 100% அதுக்கேற்ற மாரி மேய்ச்சல் முறையாக இருக்கட்டும், இல்லை கட்டி போட்டு வளர்க்குற முறையாக இருக்கட்டும், 2 முறைக்குமே சொல்கிறேன், கண்டிப்பாக மருத்துவ உதவி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதுக்கு இப்போ சளி பிடிக்கிது, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டா முதல் உதவியை வீட்டில் இருக்க முதல் உதவி கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். பண்ணலைன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப பெருசாகிடும். அன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ஆட்டுக்குட்டி கழுத்தில் வந்து சேத்து புண்ணு வந்துருச்சு. சேத்து புண்ணு வந்து நான் எதிர்ச்சியாக போய் கூட பழகுனதால் கழுத்தை தொட்டு பார்த்தேன். தொட்டு பார்த்தப்ப என்ன ஆச்சுன்னா சொர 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 சொரன்னு இருந்துச்சு. என்ன சொர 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 இருக்குன்ட்டு பார்த்தா அதுக்கு சேத்து புண்ணு கழுத்து ஃபுல்லாக பரவி கழுத்து ஃபுல்லாக நல்லா அரிச்சு போயிருந்துச்சு. அதனால் என்ன பண்ணணும்னா நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து வேப்பெண்ணையும் கொஞ்சம் மஞ்சளும் தடவி 2 நாள் அப்ளை பண்ணோம். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா அந்த சேத்து புண்ணே இல்லாமல் கிளியர் ஆகிடுச்சு. இந்த ஆட்டுக்குட்டிக்கு தான் அந்த சேத்து புண்ணு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே கிளியர் ஆகிடுச்சு. இன்னும் முக்கியம் இந்தமாரி இது போல் ஒரு சில முக்கியமான முதல் உதவிகளை நீங்கள் வீட்டில் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு வயிற்று சம்மந்தமாக ஏதோ சாப்பிடாம கம்முன்னு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம தண்ணி இருக்குல்ல, ஓம தண்ணியை கொஞ்சம் கலந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது சரியாயிடும். இது போல் ஒரு சில மருத்துவ உதவிகள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தனியாகவே ஒரு வீடியோவாக எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் மேய்ச்சல் முறையாக இல்லை கட்டி போட்டு வளர்க்குற முறையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொன்னேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி லாபகரமாக நஷ்டமாக, லாபகரமாக இருக்கணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் கடைசியாக. அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஆடு வளர்ப்புனாலே முழுக்க முழுக்க லாபகரமான விஷயம்தான். அது வந்து எப்போ லாபகரமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது போடுற குட்டிகளை நம்ம எப்போ எப்போ காப்பாற்றி, அது குட்டிகளை நம்ம எவ்வளோ எவ்வளோ காப்பாற்றி எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு லாபம். அதனால் குட்டிகள் தான் நமக்கு சொத்துக்கள் அப்படின்னு நான் ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதை நான் இப்பயும் சொல்கிறேன். நம்ம குட்டிகள் தான் ஒரு ஒரு சொத்துக்கள். குட்டிகளை நம்ம எவ்வளோ பாதுகாத்து வளர்க்குறோமோ அதுபடி தான் லாபமே தவிர நம்ம மற்றபடி ஆடை நல்லா பார்த்துக்கிறதோ இதை நல்லா பார்த்துக்கிறதோ லாபம் கிடையாது. குட்டிகளுக்கு நம்ம தேவையான தாய்ப்பாலோ தேவையான அளவுக்கு உணவோ கொடுத்து வளர்த்து எவ்வளோ சீக்கிரத்தில் 6 மாதத்துக்குள்ளே நம்ம ஒரு குட்டியை குட்டி பிறந்ததுலேருந்து 6 மாதத்தில் விற்கிறோமோ அந்த 6 மாதம் கேப்பில் அடுத்த குட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த 6 மாதம் கேப்பில் நம்ம குட்டிகளை விற்கிறோமோ அதான் லாபம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கீற்று போட்டு 2 கீற்றையும் நம்ம விற்றுட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக லாபம் இருக்கும். அதனால் குட்டிகளை பராமரிப்பது வந்து ரொம்ப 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 முக்கியம். குட்டிகள் பராமரிப்பில் ஃபஸ்ட் எடுத்ததும் என்ன பண்ண வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா டிவார்மிங்னு ஒன்று இருக்குது. அதே போல் வந்து தடுப்பூசின்னு ஒன்று இருக்குது. இந்த டிவார்மிங் புழுக்கள் அது குடல்லேருந்து புழுக்கள் அகற்ற ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸை பற்றி வேணும்னாலும் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டிவார்மிங்கும் தடுப்பூசியும் அதுக்கு கரெக்டாக நீங்கள் போட்டுட்டிங்கனாலே போதும். அது வளர்ச்சிக்கும் கறி வைக்கிறதுக்கும் எடை வைக்கிறதுக்கும் கண்டிப்பாக 6 மாதம் உங்களுக்கு போதும். 6 மாதத்தில் நீங்கள் ஒரு குட்டியை வந்து 8000லேருந்து 10,000 வரைக்கும் விற்கிற அளவுக்கு வளர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் 2 குட்டி போடுற 2 குட்டியை நீங்கள் 8000க்கும் 10,000க்கும் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி விற்றீங்கனாலே உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு ஆடு போடுறதுலேயே உங்களுக்கு 20,000, கிட்டத்தட்ட 20,000த்துக்கு ஒரு ஆட்டுக்கு 20,000 நீங்கள் சம்பாதிக்கலாம். மேக்ஸிமம் நான் சொல்கிறேன், மேக்ஸிமம் 20,000 சம்பாதிக்கலாம். 2 குட்டிக்கு 40,000 சம்பாதிக்கலாம். நீங்கள் ஒரு 10 ஆடு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்கங்க. மறக்காமல் நான் சொன்ன ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் ஒரு ஆடு வளர்ப்பில் மிகப்பெரிய தொழிலதிபராக வரலாம் கண்டிப்பாக.
நான் இதெல்லாம் வந்து எப்படி கற்றுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, 2 ஆடை வச்சு தான் வளர்த்து கற்றுக்கிட்டேன். 2 ஆடு தான் இன்னமும் என்கிட்ட இருக்குது. அந்த 2 ஆடு தான் என்கிட்ட 8 ஆடாக பெருகிருக்கு. அதனால் நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, அவசரத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் 100 ஆடு 50 ஆடுன்னு வாங்கி விட்டுட்டு எப்படி வளர்க்கணுன்னே தெரியாமல் நீங்கள் அதை விட்டுட்டு கையில் லாஸில் போயிடாதீங்க. ஆரம்ப காலத்தில் ஒரு 2 ஆடு இல்லாட்டி ஒரு 2 ஆடு வாங்குங்க. 2 ஆடு வாங்கிட்டு நீங்கள் வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. Thank you for வாட்சிங்.